இந்த ராட்சசன் படம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம தமிழ் ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இந்த Crime, சஸ்பென்ஸ், த்ரில்லரு, அதுவும் இந்த கேஸ் இன்வெஸ்டிகேஷன்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிடிச்சி போச்சுங்க. அப்படி நான் ரீசெண்டா பார்த்த ஒரு சீரிஸ் பாத்தீங்கன்னா தரமா இருந்துச்சு. பாக்குறதுக்கு ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டோரி லைன்ல இருந்துச்சு. நான் லீனியர் டைப்ல இந்த சீரிஸை சொல்லியிருப்பாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே எதிர்பார்க்கிற மாதிரி இது தமிழ் டப்ல இருக்குங்க. நெட்ஃபிளிக்ஸ்ல இந்த சீரிஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. இதோட ஸ்டோரி லைன் என்ன கேட்டீங்கன்னா, நம்ம ஹீரோ வந்துட்டு டெல்லியில போலீஸா இருக்காரு. அவங்க அப்பாவோட சொந்த ஊருக்கு ட்ரெயின்ல வராரு. வர்ற வழியில ஒரு போட்டோகிராஃபரை பாக்குறாரு. அதே போட்டோகிராஃபர் மறுநாள்ல ஆத்துல பெணமா கொடூரமான முறையில மிதந்துட்டு வராருங்க. அந்த டெட் பாடியை பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ அந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, அடுத்தடுத்து மர்டர் நடந்துட்டே இருக்கு. எல்லாமே மிஸ்ட்ரியா இருக்குங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணங்கள் என்ன, ஏன் இந்த மாதிரியான கொலைகள்லாம் ரொம்ப கொடூரமான முறையில் நடக்குது என்ற எல்லா சீக்கிரட்டையும் கிளைமேக்ஸ்ல ரிவீல் பண்ணிருப்பாங்க. ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டோரி லைன்ல பாக்குறதுக்கு செம்ம அல்டிமேட்டா இருக்குங்க. சீரிஸோட பேர் என்ன கேட்டீங்கன்னா மண்டல மர்டர்ஸ். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆன இந்த சீரிஸ் பாத்தீங்கன்னா இப்போ தமிழ் டப்ல நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்கு. ஒரு தரமான ஒரு Crime த்ரில்லர் சீரிஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த சீரிஸை மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணி.